மக்களே வணக்கம். என்னுடைய காணொலிகளை வந்து அஞ்சு வருஷமா பார்த்து கொண்டிருக்கவங்களுக்கும் சரி, Danny's view, Danni's talk, Danny's voice இந்த சேனல்கள்ல என்ன கேட்டகரியில நான் வீடியோ போட்டாலும் என்னுடைய குணத்தை வந்து அதன் மூலம் படிச்சிருப்பீங்க. இல்ல இந்த வருஷம் பார்க்க ஆரம்பித்தீங்களா இருந்தாலும் சரி, எனக்கு ஒரு விடயத்தை பேசணும் பண்ணணும் அப்படின்னா அதை வந்து பண்ற வரைக்கும் எனக்கு தூக்கம் வராது. அது சாப்பாடை உள்ளுக்குள்ள விழுங்காமையும் துப்பவும் முடியாம இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அப்ப இந்த விடயம் வந்து கடந்த ஒரு முப்பத்தஞ்சு மணித்தளங்களா என் முதல்ல எனக்கு பார்வைக்கு வந்துச்சு. ஸோ அதை பேசணும் அப்படின்னு இருக்கக்குள்ள அதை பேச முதல் அதற்கு முதல் சில பேர் வந்து பண்ண விடயத்தை பேசி போட்டு இதை பேசுவது சரியா இருக்கும் என்ற ரீதியில கடந்த ரெண்டு நாட்கள்ல ரெண்டு வீடியோ போட்டிருக்கேன். அப்ப இப்போ இந்த வன்னியில இருக்கிற கணவன் மனைவி யூடியூபர்ஸ், ஸோ அப்ப அவங்க பண்ண ஒரு விடயம் அதை ஏன் இப்ப வந்து நான் பேசுறேன் அப்படின்னுக்குள்ள இது வந்து கண்டிப்பா பேசியே ஆக வேண்டிய ஒரு விடயம். ரெண்டாவது, பல பேருக்கு பல மனக்குமுறல்கள் இருந்து கொண்டிருக்கு. சில பேர் மேல பல பேர் மேல சில விடயங்களை பார்க்கக்குள்ள அது ஒரு மன உளைச்சலா இருக்கு, என்னடா நடக்குது அப்படின்னு. அப்ப நான் இந்த காணொலியை பேசி முடிக்கக்குள்ள எல்லாருக்குமான பதில் கிடைத்ததா இருக்கும் அப்படின்னு நம்புறேன். அதன் அடிப்படையில இந்த வீடியோ நீங்க லைக் பண்ணீங்கன்னா அது பல பேருக்கு போகும். கமெண்ட் பண்ணுங்க, உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க, பல பேர் அறிந்து கொள்ளட்டும். முடிந்தால் ஷேர் பண்ணுங்க, சரியா? ஸோ ஓகே, ஃபர்ஸ்ட் வந்து இந்த அனர்த்தம், இலங்கையில நடந்த அனர்த்தம், இந்த வெள்ளை இது வந்து கண்டிப்பா இதுல ஒரு புதுமையான ஒரு விடயம் என்ன அப்படின்னா ஸ்ரீலங்கன் யூடியூபர்ஸ். இப்போ ஒரு நாட்டில் ஒரு விடயம் நடந்துச்சுன்னா அமெரிக்கா வரதா இருக்கட்டும், பாகிஸ்தான் வரதா இருக்கட்டும், இந்தியா வரதா இருக்கட்டும், இல்ல இந்தியாவில் ஒன்றுனா இலங்கை வாரதா இருக்கட்டும், இல்ல மேல வேற நாடுகள் வாரதா இருக்கட்டும், அது காலங்காலமா நடக்கிறது. அது அவங்களோட கதை வந்து வேற, அவங்க அவங்க வந்து பெரிய நபர்கள். அடுத்தது வந்து இப்ப டாக்டர்ஸ், இன்ஜினியர்ஸ், பிஸ்னஸ்மேன் அவங்க வர்றது அது அதுவும் அதுவும் வந்து ஒரு வேற. ஆனா இப்ப யூடியூபர்ஸ் அப்படின்னு இருக்கக்குள்ள அது வந்து ஒரு புதுசு, இது ஒண்ணு புதியது ஒரு விடயம் ஒண்ணு. ரெண்டாவது, நானும் அந்த தொழில இருக்கேன் அப்படின்னு இருக்கக்குள்ள இப்ப ஸ்ரீலங்கன் யூடியூபர்ஸ் அப்படின்னு கடந்த நாலு நாட்களாக ட்ரெண்டிங். காரணம் என்ன அப்படின்னா எதையும் எதிர்பார்க்கல, மதம், இனம், மொழி, பேதம் எதையும் எதிர்பார்க்கல. அவங்களோட லட்சக்கணக்கான காசுகளை போட்டு அவங்களுடைய சொந்தங்கள், பந்தங்கள், உறவு, நண்பர்கள் இவங்க மூலமா அந்த கொற்ற மலையிலையும் சரி, அடிக்கிற காத்துலையும் சரி, அந்த பனிலையும் சரி இறங்கி வந்து என்னோட நாடு என்னுடைய மக்களுக்காக அவங்க செய்யற அந்த சேவை இருக்கு பாருங்க. சுட சுட உணவு, இருபத்தி நாலு மணி நேரம் உணவு கொடுத்த யூடியூபர்ஸ், ஆடைகளை வழங்கின யூடியூபர்ஸ், இடங்களை கொடுத்த யூடியூபர்ஸ் அப்படின்னு அந்த யூடியூபர்ஸ் பண்றாங்க அப்படின்றது ஒட்டுமொத்த உலகையும் திரும்பி பார்க்க வச்சிருக்கு, பல பேரை சல்யூட் பண்ண வச்சிருக்கு. நானும் யூடியூப் தாண்டா, யூடியூப்காரன் அப்படின்ற மாதிரி ஒரு பெருமைப்பட வச்சிருக்கிறதே வந்து இந்த விடயங்களை என்ன தொடர்ந்து பேச வச்சிருக்கு. ஆஹ் அதுல சகோதர மொழி, சிங்கள மொழியை சேர்ந்த சகோதரர்கள் பல பேர் வந்து சரித் என் சில்வா அவர்களா இருக்கட்டும், அசைம் செனரத்ன அவர்களா இருக்கட்டும், ஆஹ் இஸ்லாமிய சகோதரர்கள் அஸ்லாம் இஸ்லாம் அலீஃப் அவர்களா இருக்கட்டும், அக்காச்சி சகோதரி அவங்களா இருக்கட்டும், நம்ம சந்துரு மேனகா அக்கா அண்ணா அவர்களா இருக்கட்டும், திரிபோச ஃபேமிலி அவங்களா இருக்கட்டும், ஸோ இவங்க எல்லாமே வந்து கடந்த ஒரு எழுபது மணித்தேலங்களா தொடர்ந்து வந்து இந்த சேவையில ஈடுபட்டு கொண்டிருக்காங்க. உணவுன்றதை வந்து இப்ப சரித்தன் சில்வா அவர்கள் இவங்க எல்லாமே வந்து அவங்களோட அந்த ஒரு ஹோட்டல்ல வச்சு செய்யறாங்க. அது அது எதையும் எதிர்பார்க்கல. அசேன் அவர்கள் வந்து துபாயில இருக்காரு. இந்த விட நடக்கக்குள்ள உடனே ஒரு வீடியோல என்னோட மக்களுக்கு தேவையான பொருட்களை நான் இங்க கலெக்ட் பண்ணி கொண்டிருக்கேன், அது வந்து கூடிய சீக்கிரம் வந்துடும், எனக்கு ஒரு பைசா கூட தேவையில்லை, நீங்க யாராவது பண்ண விரும்பினாலும் பண்ணுங்க, சொந்த காசுல பண்றாரு, அடுத்தது அடுத்தவர்களையும் உதவி பண்ண விரும்பினா பண்ணுங்க அப்படின்ற மாதிரி சொல்றாரு. இப்படி யூடியூபர்ஸ் வந்து எதையும் எதிர்பார்க்க பண்ணது என்னோட வாழ்க்கையில நான் பாக்குற முதல் ஒரு சம்பவம், ஃபர்ஸ்ட் சம்பவம். சரி, அப்ப இப்படி பார்க்கக்குள்ள கண்டிப்பா நம்ம வந்து நம்மட தமிழ் ஆக்களோட இதைத்தான் வந்து பார்த்துருப்போம்ல, அதுதானே தெரியும். அப்ப தமிழ் படமா இருக்கட்டும், தமிழ் யூடியூபர்ஸா இருக்கட்டும், அது எங்க தமிழ் இருக்குதோ அங்கதான் வந்து பார்ப்போம். ஸோ அப்ப அப்படி இருக்கக்குள்ள சரி இங்க வந்து தமிழ் யூடியூபர்ஸோட பங்கு எங்க, ஏன் அப்படின்னுக்குள்ள இன்னொரு முக்கியமான ஒரு விடயம், இப்ப இப்ப கொழம்போல இருக்கிறவங்களா இருக்கட்டும், சென்னையில இருக்கிறவங்களா இருக்கட்டும், இல்ல வேற எந்த நாட்டுல இருக்கிறவங்களா இருக்கட்டும், அவங்க போடுற காணொலிக்கு ஒரு ஒரு ஆயிரம் வியூ வந்ததுன்னா அது ஒரு டாலர் வர்றதே டவுட்டு தான். ஒரு சைவ தசம் தொண்ணூறு டாலர் இல்லைன்னா ஒரு டாலர் வரும். ஆனா இப்ப யாழ்ப்பாணத்துல இருக்கிற யூடியூபர்ஸ், அதுவும் பிரசித்தி பெற்ற யூடியூபர்ஸ் அப்படின்னா ஆயிரம் வியூ வந்தாலே ரெண்டு டாலர், ரெண்டு தசம் அஞ்சு டாலர், ஒன்று தசம் அஞ்சு டாலர் ஈஸியா வந்துடும். காரணம் புலம்பெயர்ந்த உறவுகள் அதிகமா பார்ப்பாங்க, திரும்ப திரும்ப பார்ப்பாங்க, விளம்பரங்களை வந்து பார்ப்பாங்க. ஸோ அப்ப அதனாலேயே ஈஸியா வந்து வந்துடும். இதை தாண்டி வேற புலம்பெயர்ந்த உறவுகள் எல்லாரையும் குடும்பமா பார்த்து வேற சலுகைகளும் வந்து பண்ணி கொண்டிருக்காங்க. அப்படி வந்து யாழ்ப்பாண யூடியூபர்ஸ் அப்படின்னுக்குள்ள அவங்களுக்கு வந்து நிறைய ஒரு இது ஒண்ணு வருது. இதுதான் உண்மை. நான் இதை வந்து நான் என்ன நான் சொல்லியிருக்கேன், யாழ்ப்பாணத்தை பற்றி பேசக்குள்ளே எனக்கு வர்ற காசு அதிகமா இருக்கும், இப்ப நம்மளால கம்பேர் பண்ண முடியும். வேற டாபிக்கை பேசக்குள்ள எனக்கு ஒரு பத்தாயிரம் வியூ வந்தாலும் இங்க யாழ்ப்பாணம் அப்படின்னு ஒரு டாபிக்கை பேசினாலே எனக்கு ஒரு நாலாயிரம் வியூக்குள்ள அந்த பத்தாயிரம் வியூக்கு வந்த காசு வந்து வந்துடும், இல்ல மூவாயிரம் வியூல அந்த பத்தாயிரம் வியூக்கு வந்த காசு வந்து வந்துடும். ஸோ அப்படி இருக்கக்குள்ள பல பேருக்கு கொழம்போல இல்ல வேற இடங்கள்ல இல்ல சென்னையில டெல்லியில இருந்து போடுறவங்களுக்கு ஒரு ஐம்பதாயிரம் வியூக்கு வராத காசு இப்ப யாழ்ப்பாண யூடியூபர்ஸ் போடுற வீடியோல ஒரு பத்தாயிரம் வியூ, ஒன்பதாயிரம், எட்டாயிரம், ஐயாயிரம் வியூக்கு வந்து வந்துடும். சரிங்களா? ஸோ அப்ப அப்படி இருக்கக்குள்ள சரி அந்த யூடியூபர்ஸ் வந்து என்ன பண்ணாங்க அப்படின்றது யா எல்லாருமே தேடினார்கள், நானும் தேடினேன். அதுலயும் வந்து சில பேர் வந்து மக்களுக்கு பண்றேன் அதை பண்றேன். இப்போ சரித்தன் சில்வா அவர்களா இருக்கட்டும், சந்துரு மேனகாக்கா அவர்களா இருக்கட்டும், அக்காச்சி அவர்களா இருக்கட்டும், அப்புறம் அசைன் செனரத்ன அப்படின்றவங்களா இருக்கட்டும், இவங்க எல்லாமே வந்து யூடியூப்ல அவங்களோட திறமை மூலம், சொந்த திறமை மூலம் தான் வந்தாங்க. நாடகமா இருக்கட்டும், ஸ்பீச்சா இருக்கட்டும், இல்ல வெளியில போய் வீடியோ போடுறதா இருக்கட்டும், இல்ல இது இதை வச்சுதான் அவங்க வந்து மேல மேல வந்தாங்க. ஆனா இந்த உதவியை நாங்க பண்றோம், ஹெல்பிங் பண்றோம், முதலால நாங்க நிற்போம் அப்படின்றதன் மூலம் அவங்க அத்திவாரம் போட்டு வரவில்லை. சரியா? இது பெரியதொரு டிஃபரெண்ட். ஸோ அப்ப அவங்க நல்லா வந்தது அவங்களோட திறமைகளை வச்சு. இப்போ ஒருத்தவங்க உட்கார்ந்து வந்து பேசுவாங்க, ரிவ்யூ வந்து பண்ணுவாங்க, நாடகம் பண்ணுவாங்க, அதன் மூலம் தான் அவங்க வந்து பெரிய ஆளா வந்தாங்க. இந்த அளவுக்கு ஒரு ஒரு லட்சம் ஒரு ஆயிரம் பேருக்கு உணவு கொடுக்கக்கூடிய அந்த ஒரு இடத்துக்கு வந்தது அவங்களோட திறமை மூலம் தான். அப்ப இன்னொருத்தங்களுக்கு நாங்க உதவுறோம், உதவி பண்றோம் அப்படின்ற ரீதியில அவங்க பண்ணி அதன் மூலம் பிரபலமா வரல. ஸோ அப்ப அப்படி இருக்கக்குள்ள நம்ம மக்கள், நான் பேசுற பல பேரும் சரி, நான் பார்த்த நான் தேடின பல பேருமே சரி, அப்படி பண்ணவர்களை காண இல்லை. அப்படி இருக்கக்குள்ளதான் வன்னியில இருக்கிற கணவன் மனைவி, Vanni Youtuber கணவன் மனைவி, Vanni Vlog, அவங்க பண்ண விடயம் சத்தியமா கையெடுத்து கும்பிட வேண்டிய விடயம். சரியா? அதாவது அந்த ஒரு டைம்ல அவங்க அவங்களுக்கு அந்த ஒரு பெரியதொரு இது, அதுல ஒரு மனசு வந்திருக்குல்ல, இப்படி பண்ணணும்னு மனசு வந்துச்சுல்ல, அதுவும் எப்படி பார்த்து பண்ணாங்க. ஒரு குடும்பத்துக்கு என்னென்ன தேவையோ அந்த விடயத்தை அவங்க வந்து வாங்கி கொடுக்குறாங்க. மருந்துகளா இருக்கட்டும், அரிசிகளா இருக்கட்டும், மாப்பொருட்களா இருக்கட்டும், உணவுப் பொருட்களா இருக்கட்டும், வாங்கி மூட்டை மூட்டையா கட்டி போட்டு கொண்டு போறாங்க. அதுவும் எப்படி ஒரு ஒரு வீட்டா வந்து போய் அங்க வீட்டு நிலைமையை விசாரிச்சு வீட்டோட நிலைமைகள் மக்களுக்கு காமிச்சு, இதுதான் உண்மையான சேவை, இதுதான் எதையும் எதிர்பார்க்காம பண்றதுன்றது. சொந்த காசுல அந்த இந்த டைம்ல பண்ணாங்க பாத்தீங்களா? அதுவும் இந்த நேரத்துல வேற சகோதர மொழியை சேர்ந்தவர்கள் பண்றாங்க. அவங்க எங்கட நாடு எங்கட மக்கள் என்ற உணர்வோட எதையும் எதிர்பார்க்காம பண்றாங்க. அப்ப நாங்க காலங்காலமா பார்த்தவங்க எங்க அப்படின்ற கேட்குள்ள இது எவ்வளவு பெரிய ஒரு பெரிய விடயமா இருந்துச்சு தெரியுமா? எப்படி பார்த்தாலும் ஹேட்ஸ் ஆஃப் டு சகோதரா சகோதரி, சரியா? Hats off, hats off. So இது வந்து ரொம்ப உணர்ச்சி பூர்வமா நான் பல விடயங்களை அடக்கிக்கிட்டு பேசிக்கிட்டு இருக்கேன், பல விடயங்களை அடக்கிக்கிட்டு பேசியிருக்கேன். நான் பேச நினைச்சா எக்காச்சக்கமா பேசுவேன், but I control myself. சரியா? ஸோ இது வந்து hats off to Vanni Vlogs YouTubers. கணவன் மனைவி உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு பெரியது ஒரு இது. சரியா? நம்ம எத்தனை தடவை பண்றோம், எத்தனை பேருக்கு பண்ணுவோம்ன்றது இல்லை. ஆனா அந்த ஒரு அந்த ஒரு டைம்ல ஒரு மனசு நம்மளை தூண்டுது இல்லை பண்ணணும்னு. அது அது அதுக்கே உங்களுக்கு வந்து இந்த ஒரு காணொலி. இந்த காணொலி நான் போட இன்னொரு முக்கியமான ஒரு காரணம் என்னன்னா, வன்னி அந்த சகோ கணவன் மனைவி வந்து அவங்க குக்கிங் மூலம் அவங்க அதான் அவங்களோட கேட்டகரி. ஒன்று ஃபர்ஸ்ட் வெளியில போய் வீடியோ போட்டாங்க, இன்னொன்று வந்து அந்த குக்கிங் இது வந்து பண்ணாங்க. ஸோ அப்போ அவங்க வந்து இந்த சேவை என்றது அவங்களுடைய கேட்டகரியில இல்லை. பட் அப்படி இருந்தும் இந்த டைம்ல நம்ம இப்படி பண்ணணும்னு தோணுச்சுல்ல, அதுக்காகவே எனக்கு ஒரு கடந்த ஒரு முப்பத்தஞ்சு மணி நேரமா இதை பேசாம இருக்க என்னோட மனசு என்ன விடல.
தூங்க முடியல, சாப்பிட முடியல. ஏன்னா நான் வந்து வேற சில விடயங்களை இதற்கு முதல் நான் பேசியிருக்கேன். அப்ப பேசக்குள்ள இதை நான் கண்ணுங்கானா போனா அதுக்கப்புறம் கடவுளுக்கு முன்னுக்கு போய் கடவுளே எனக்கு இதைத்தான்னா கடவுள் என்ன பார்த்து துப்புவாரு, எல்லாம் மனுஷனடா அப்படின்னுவாரு. சரியா? அந்த அந்த ஒரு இதுக்காகவும் தான் நான் இந்த விடயத்தை மனசாட்சிப்படி பேசியிருக்கேன். Hats off sister and brother, hats off. சரியா? நான் அவங்கள இதுக்கு முதல் பார்த்ததும் இல்லை, பேசுனதும் இல்லை. இதற்கு முதல் I think அவங்க வீடு கட்டினதை பற்றி நான் சொல்லியிருக்கேன். அது வந்து நான் ஒரு நல்ல முறையில தான் நான் சொன்னேன். சரிங்களா? எல்லாரும் உழைக்கிறாங்க, அவங்களும் உழைச்சி கட்டினாங்க. வேற சில பேர் மட்டும் கொள்ளையடிக்கிறாங்க, வேற சில பேருக்கு ஒரு ஒரு நெகட்டிவான இது போய்க்குள்ள நம்ம ஒரு பொதுவாக தான் நம்ம சொல்லியிருந்தோம். சரிங்களா? பட் இது வந்து நான் அவங்கள பத்தி பேசுற ரெண்டாவது விடயம். கண்டிப்பா ஹேட்ஸ் ஆஃப், உங்களுடைய இந்த எண்ணம் சிறப்பு. சரிங்களா? இது வந்து நான் இப்ப சமீபத்தில் அவங்கள அவங்க பண்ண விடயத்தை பார்த்தது, அவங்கள போல வேற யாழ்ப்பாண யூடியூபர்ஸ் ஒரு பண்ணாங்களா பண்ணலையான்னு தெரியல. அப்படி பண்ணது என்னோட கண்ணில் பட்டுச்சுன்னா நான் அதை பத்தி நான் பேசுறேன். பேசுவதற்கான காரணம் இதை பார்த்துட்டு பெரிய நல்லா இருக்கிறவங்களும் பண்ணு பண்ணுவார்கள்ன்றதை பண்ணணும் அப்படின்ற இதுக்காகத்தான் இந்த வீடியோ. சரியா? மனசுல பட்டதை நான் பேசியிருக்கேன். நீங்க உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க. பேசிட்டேன்னு நினைக்கிறேன் எல்லாத்தையும் அளவோட. நன்றி.